வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா digital detox பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரீசண்டாக அதிகமாக யூஸ் பண்ணுற வேர்டுன்னு சொல்லலாம். டிஜிட்டல் டீடாக்ஸ்னால் வேற ஒன்றும் இல்லைங்க, மொபைல், டேப் மாதிரியான ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணுறது தாங்க. நம்ம முன்னாடிலாம் அதிகமாக நியூஸ் பேப்பர், புக்ஸ்னு படிப்போம். இப்போ அதை கூட டிஜிட்டல் டைப்பில் பிடிஎஃபாக மாற்றி படிக்க வைக்கிறாங்க. இந்த டிஜிட்டல் உலகத்தில் digital detox பண்ணுறது உண்மையாகவே கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தாங்க. ஆனால் இப்படி பண்ணுறதால நம்ம நிறைய நல்ல விஷயங்களை பண்ண முடியும். இந்த ஃபோனால் நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறது கம்மியாயிடுச்சு. ஃபீலிங்ஸை கூட வாட்ஸ்அப் அண்ட் இன்ஸ்டால ஸ்டேட்டஸாக மட்டும்தான் போடுறோம். அது மூலமாக தான் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நம்ம சர்க்கிள் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுலேயும் இப்போ இந்த ரீல்ஸ் மோகம் உயிரை கொல்லக்கூடிய அளவுக்கு தாங்க இருக்குது. ரீல்ஸ் எடுக்கிறேன்னு ட்ரெயினில் ஏறுறதும், ட்ரெயின் தண்டவாளத்தில் பண்ணுறதும், டேம் மேலே நின்று ரீல்ஸ் பண்ணுறதும் உயிருக்கு ஆபத்தான விஷயங்களா ஆயிட்டு இருக்கு. ரீல்ஸ்க்கு அடிக்ட் ஆகுறவங்க அவங்க லைஃபையே இழக்கிறாங்கங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு யார்கிட்டையும் எதையும் ஷேர் பண்ணாமல் ரொம்ப தனிச்சு இருந்து மன உளைச்சலுக்கு தள்ளப்படுறாங்க. இந்த தனிமை உயிரை கூட எடுக்கக்கூடியதுங்க. ஒரு காலகட்டத்தில் வீட்டுக்குள்ளே எல்லாரும் ஒன்றா உட்காந்து டிவி பார்த்த காலம் போய் எல்லாரும் தனித்தனியாக அவங்கவுங்க கையில் ஃபோன் பார்க்குற காலம் ஆயிடுச்சு. பெரியவங்க மட்டும் பார்க்காம குழந்தைங்களும் அதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. நிலா பார்த்து சோறு ஊட்டின காலம் போய் ரீல்ஸ் காமிச்சு சோறு ஊட்டுற காலம் வந்துருச்சு. ஃபோன் இருந்தால் தான் படிக்க முடியுங்கிற நிலைமைக்கு ஸ்கூல்லையே குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க. ஒரு பீரியட் ஆஃப் டைமில் எல்லாரும் ட்ராவல் பண்ணும்போது புக்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இப்போ ஃபோனு, ஹெட்செட் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் போகிறோம். புத்தகத்தை கையால் எடுத்து கண்ணால் பார்த்து படிக்கும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அந்த புக்கோட ஸ்மெல் கூட நம்ம மனசில் இருக்குங்க. மனசு ஒருநிலைப்படும், பக்குவப்படும். எல்லாம் மாறிடுச்சு. இதோட விளைவை நிறைய நாடுகள் புரிஞ்சுக்கிட்டு வருதுங்க. நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகளில் ஸ்மார்ட் போர்டு இருக்கு இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணுறதை கூட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. போலாந்தில் குழந்தை பிறக்கும் போது அந்த நாட்டு அரசே புக்கை கிஃப்டாக அனுப்பி விடுதுங்க. இது மூலமாக புக்ஸோட முக்கியத்துவத்தை குழந்தைங்களும் பேரண்ட்ஸும் உணர முடியும் அப்படின்னு நம்புது அந்த கண்ட்ரி. அது மாதிரி தாங்க பேரண்ட்ஸும் ஃபோன் யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டை உருவாக்கி கொடுக்கணும். குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் ஃபோன் யூஸ் பண்ணுறதை குறைக்கும் போது ஒரு நல்ல தூக்கமும் ஒரு நல்ல மனநிலையும் கிடைக்குங்க. அது மூலமாக காலேஜ் படிக்கிறவங்களோ ஒர்க் போகிறவங்களோ நெக்ஸ்ட் டே ஃப்ரெஷ்ஷாக அவங்க டேவை ஸ்டார்ட் பண்ண முடியுங்க. ஒரு ப்ரொடக்டிவான ஒர்க்கை பண்ண முடியும். லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய முடியும். ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். லவ் லைஃப் கூட நல்லா இருக்குங்க. ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஒர்க் லைஃப் அண்ட் ஃபேமிலி லைஃப்பை நல்லா பேலன்ஸ் பண்ண முடியுங்க.
ஹெல்த்தி அண்ட் ஃபிட்டாக இருக்கவும் முடியுங்க. Yoga, walking and running, sports இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுத்தும் போது டிஜிட்டல்ல இருந்து குழந்தைங்க விலகி இருக்க முடியுங்க. வெளியுலக வாழ்க்கை மற்றும் மக்களோட இணைந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு குழந்தைங்க அடாப்ட் பண்ண வைக்கணும். அப்போதான் குழந்தைங்களோட மனநிலை மற்றும் உடல்நிலை வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. ஆரோக்கியமான மனநிலை அவர்களோட வாழ்க்கையை சிறந்த வழிக்கு எடுத்துட்டு போகுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. மொத்தமாக டிஜிட்டல் வேர்ல்ட்லேருந்து வெளியே வர முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முறையை ஃபாலோ பண்ணுறது எல்லாருக்கும் ரொம்ப நல்லதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you so much.